நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஒரு இரண்டு நாட்கள் முன்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது மக்களை தேடி மருத்துவம் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொரு கிராமமாக போய் மக்களுக்கு மருத்துவ சேவைகள் எல்லாமே புரிஞ்சுட்டு வராங்க. அப்போ ஒரு கிராமத்தில் போய் மருத்துவ சேவைகள் புரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதன் வழியாக வந்து ஒரு ஜாதி வெறி என்ன பண்றான், அந்த பெண் கையில் வைத்திருந்த மருந்துகள் எல்லாத்தையுமே தட்டி விட்டு, நீ எல்லாம் எங்களுக்கு மருந்து கொடுத்து நாங்கள் வாழணுமா அப்படின்னு சொல்லி மருந்துகள் எல்லாமே தட்டி விட்டு அந்த பெண்ணை வந்து போட்டு அடிச்சிருக்கான் அந்த ஜாதி வெறியன். அப்போ அதன் வழியாக வந்து அந்த பெண்ணுடைய கணவர் என்ன பண்ணியிருக்காரு, வாகனத்தை நிப்பாட்டிட்டு போய் நியாயத்தை கேட்டிருக்காரு. அந்த கணவரையும் என்ன பண்ணியிருக்கான், கட்டையை எடுத்து மண்டையை அடித்து மண்டையை வந்து பிளக்க வச்சிருக்கான் அந்த ஜாதி வெறியன். ஸோ இந்த செய்தி தெரிந்த உடனே சமூக வலைத்தளங்களில் கண்டிப்பான முறையில் வைரல் பண்ணி ஆக வேண்டுமே அப்படின்றதுக்காக பாதிக்கப்பட்ட அந்த விக்டிமையே பேச வச்சு ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரல் பண்ணோம். நம்மளுடைய உரிமைக்களம் ஃபேஸ்புக் பேஜில் அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் பார்வையாளர்களை கடந்து போய்கிட்டே இருக்குது. நிறைய நபர்கள் கண்டன குரல் எல்லாமே பதிவேற்றங்கள் செஞ்சாங்க. அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பதிவுகள் எல்லாமே பதிவேற்றங்கள் செஞ்சுருந்தாங்க. நாம போட்ட நியூஸ் கார்டை கூட என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் அரக்கோ அரக்கோணம் விடுதலை சிறுத்தைகள் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தன்னுடைய ஃப்ளெக்ஸ் பேனரில் போட்டு இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னெழுச்சியாக ஒரு போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அரக்கோணம் விடுதலை சிறுத்தைகள். ஸோ அரக்கோணம் விடுதலை சிறுத்தைகளுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ சமூக வலைத்தளங்களில் நாம் இந்த செய்தியை வைரல் பண்ணியதன் விளைவாக தான் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைத்திருக்கின்றது. ஸோ வந்து நம்ம ஒரு செய்தியை போட்டோம், ஒரு இரண்டு லட்சம் பார்வையாளர் கடந்து அந்த வீடியோ போய்கிட்டே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு அந்த பெண்ணுக்கு நீதி கிடைச்சிச்சா கிடைக்கலையா, குற்றவாளி கைது செய்யப்பட்டானா கைது செய்யப்படவில்லையா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் இன்னமும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லையே அப்படின்னு நினச்சி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் போட்டுருக்காங்க. ஒரு செய்தியை நம்ம வந்து வைரல் பண்ணுற ரைட்டு, ஆனால் அந்த செய்தியில் வந்து நீதி கிடைச்சா கிடைக்கலையான்றதையும் பதிவேற்றங்கள் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? அதனால நம்ம வந்து இப்போ அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டானா கைது செய்யப்படவில்லையா அப்படின்ற விஷயத்தை சொல்லிடுவோம். குற்றவாளி சாதாரணமாக கைது செய்யப்படவில்லை. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அதன் பின்பாக அந்த பெண்ணை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அந்த கணவரையும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அதற்கு பின்பாக சாலை மறியலில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி சாலை மறியலையும் ஈடுபட்டு அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்ற காரணத்துக்காக சாலை மறியலில் ஈடுபட்டு தங்களுடைய கண்டன குரல்கள் எல்லாத்தையும் பதிவேற்றங்கள் பண்ணுறாங்க. ஒரு சலசலப்பு உண்டாக்குறாங்க. மேலூர் பகுதிகளில் ஒரு சலசலப்பு உண்டாக்குறாங்க. அதன் மூலியமாக காவல்துறை என்ன பண்ணுறாங்க, உத்தரவாதம் கொடுக்குறாங்க. கண்டிப்பான முறையில் நாங்கள் அந்த குற்றவாளியை கைது செய்து விடுவோம் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த குற்றவாளி அழகன் என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்படுகின்றான். ஸோ அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டதற்கு மூல முதற் காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஃபஸ்ட்டு.
ரெண்டாவது யாருன்னு பார்த்தோம்னா சமூக வலைதளவாசிகள். நான் ஒரு செய்தியை போட்டோடனே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் பார்வையாளர் கடந்து இன்னமும் அந்த செய்தி போய்கிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் ஜஸ்டிஸ் ஃபார் அந்த பெண் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிருக்காங்க. ஸோ இந்த செய்தி போய்கிட்டே இருக்குது, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே அந்த பெண்ணுக்கு நீதி கிடைத்து விட்டது அப்படின்ற செய்தியும் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அதற்காக தான் இந்த காணொலியில் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைத்து விட்டது என்ற செய்தியை மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். இப்போ இதில் எனக்கு ஒரு சில கேள்வி எல்லாமே எழும்புது. தமிழ்நாட்டில் ஜாதி அட்ராசிட்டிகள் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஜாதி அட்ராசிட்டி நடக்குதோ அங்கெல்லாம் முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் ஸ்பாட்டில் வந்து இறங்குறாங்க. ஏன் சுயசாதி அரிப்படுத்தவர்கள் யாரும் இறங்குறது கிடையாது. அதாவது இந்த தலித் மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு ஒரு சில கட்சிகள் நடத்தி இருக்காங்க. நாங்களாம் அந்த பறையர் மக்களுக்காகவே கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்கின்ற கட்சிகள் யாருமே ஸ்பாட்டுக்கு போகிறது கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி இருக்கோம்ப்பா, அம்பேத்கர் தான்ப்பா எங்களுக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஸ்பாட்டுக்கு போகிறது கிடையாது. அதாவது தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஒரு ஒரு மிகச்சிறந்த மா மேதை. ஆனால் அந்த தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவருடைய படத்தை போட்டுக்கிட்டு அவர் ஏதோ கொத்துக்கறி போடுற மாதிரி வந்து இப்போ கையில் அருவாளை கொடுத்து உட்கார வச்சு ஸ்டில்லு போட்டு எடிட் பண்ணி நாங்கள்லாம் பறையர் பேரினம் என்று சொல்லிக்கொள்கின்ற நபர்கள் யாருமே ஸ்பாட்டுக்கு போகிறது கிடையவே கிடையாது. ஏன் இன்னும் கருத்தரங்க கும்பல்கள், அதாவது ஒரு நான்கு சவர்களை உட்காந்துட்டு கருத்தரங்கம் மட்டும் நடத்திக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan வந்து குறை சொல்கிறது, இதில் பின்ன ஜனநாயகவாதிகள் எல்லாத்தையுமே குறை சொல்கிறது. ஆனால் அவங்க ஸ்பாட்டுக்கு போக மாட்டாங்க, களத்துக்கு இறங்க மாட்டாங்க, சுடுற தரையில் உட்காந்து போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க, கண்டன குரலை எழும்ப மாட்டாங்க, தன்னுடைய தொண்டை தண்ணி போக கத்த மாட்டாங்க. ஆனால் அவங்க உட்காந்து நொட்டை மட்டும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களும் கூட களத்தில் இறங்கவே இல்லை. யார் களத்தில் இறங்கினாங்க? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க மட்டும்தான் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணி சாலை மறியல் பண்ணி இப்போ அந்த மருத்துவ ஊழியருக்கு நீதியை வாங்கி தந்திருக்காங்க. அந்த அழகன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். ஏன் இன்னும் சொல்ல போறாருந்தா சமூக வலைத்தளத்திலையும் கூட உண்மையாகவே உள்ளபடியே இந்த தலித் மக்களுக்கு விடுதலை வேண்டி எண்ணம் கொண்ட நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் இந்த பதிவுகள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி வைரல் பண்ணி விட்டாங்க. தன்னுடைய கண்டன குரலை வந்து அவங்க மட்டும்தான் பதிவுகள் பண்ணுறாங்க. தமிழன் என்று சொல்லப்படுகின்ற போர்வலை இருந்து கொண்டிருக்கின்ற ஜாதி வெறியர்கள், சுயசாதி ஜ வெறியர்கள், குடிப்பெருமை வெறியர்கள், அவங்க யாருமே கண்டன குரல் எதுவுமே பதிவு பண்ணவே இல்லை. இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க கூட யாரும் கேட்கவே இல்லை. ஸோ போராட்டம் பண்ணிய கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். சரி மக்களே, இப்படி தொடர்ச்சியாக ஜாதி வெறியாட்டங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதற்கு காரணம் தான் என்ன, இதுக்கு எண்டு தான் என்ன அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் எழும்பும் இல்லையா? நம்மளுடைய பார்வையில் ஒரு சில காரணம் எல்லாமே இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணிடலாம். அதாவது இந்த ஜாதி வெறியாட்டங்கள் என்பது இன்னைக்கு நடந்தது மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களாக தொடர்ச்சியாக இந்த இந்திய நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து கழுத்தில் மண் கலையம் கட்டிக்கிறணும், தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கழுத்தில் மண் கலையம் கட்டிக்கிறணும். அவங்க கீழே எச்சில் துப்பக்கூடாது, அந்த மண் கலையத்தில் தான் துப்பணும். கீழே எச்சில் துப்புனாங்க அப்படின்னா அது தீட்டாகி போயிடும், மற்ற நபர்கள் தீட்டாகி போயிடும்ன்ற காரணத்துக்காக கழுத்தில் மண் கலையம் கட்டிக்கிடுவாங்க. தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நடந்த அந்த கால் தடங்கள் இருக்கு இல்லையா, பொது இடங்கள் நடப்பாங்க, அந்த கால் தடங்கள் இருக்கு இல்லையா, அந்த கால் தடங்களின் மீது மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மிதிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தீட்டாய் போயிருன்ற காரணத்துக்காக தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களோட பின்னாடி பனை ஓலையை கட்டி நடக்க விடுவாங்க. ஏன்னா அவங்க அப்படி நடந்து போனாங்க அப்படின்னா இவங்களுடைய கால் தடங்கள் எல்லாமே அந்த பனை ஓலையை அழிச்சுக்கிட்டே வரும் இல்லையா? அதற்காக அந்த மாதிரி ஒரு கொடுமைகள் எல்லாமே நடந்துச்சு நம்ம தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் நடந்துச்சு. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வுகளை ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த நூறு ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய சீர்திருத்தவாதிகளின் மூலமாக தளர்வுகளை உண்டாக்கியிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், எம் சி ராஜா அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், ஜோதிபா பூலே அவர்கள், இந்த மாதிரி பல்வேறு வகையான தலைவர்கள் எல்லாமே சொல்லலாம். ஸோ இந்த பல்வேறு வகையான தலைவர்களுடைய சீரிய சிந்தனையின் விளைவாக, புரட்சியின் விளைவாக இந்த மாதிரி ஜாதிய கொடுமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வுகளை உண்டாக்கியிருக்கோம். இன்றைக்கி யாருமே வந்து பின்னாடி பண ஓலையை கட்டி நடக்கிறது கிடையாது இல்லையா? யாருமே வந்து கழுத்தில் மண்களையும் கட்டி நடக்கிறது இல்லையா? நடக்கிறது கிடையாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வுகள் ஏற்படுத்தியிருக்கோம். ஜாதி அப்படின்னாலே வந்து ஒரு அருவருக்கத்தக்க சொல்லாக நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி வச்சுருக்கோம். ஆனால் ஜாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லு வந்து அருவருக்கத்தக்க செயல் சொல்லாக நம்ம மாற்றி வச்சுருக்கோம். ஆனால் அது அருவருக்கத்தக்க சொல்லு கிடையாது, அது வந்து ஒரு பெருமை மிகுந்த சொல் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் குடியாரன் சீமான் அவர், நம்ம பாமக கட்சி, இதில் பின்ன குட்டி குட்டி ஜாதி அமைப்புகள், இவங்க எல்லாமே வந்து ஜாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடல் வந்து இழிவு கிடையாது, பெருமை அப்படின்ற மாதிரி கற்பிதங்கள் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ நீங்கள் குடியாரன் சீமான்னு எடுத்துக்கோங்க, பல இடங்களில் வந்து ஓப்பனாக சொல்கிறான், குடிபெருமை பேசுன்னு சொல்கிறான். நம்ம பாமக கூட வந்து ஒரு சில இடங்களில் பின்வாங்குறாங்க, ஒரு சில இடங்களில் ஓங்கி பேசுகிறாங்க, ஜாதி பெருமையை ஓங்கி பேசுகிறாங்க, ஒரு சில இடங்களில் பின்வாங்குறாங்க. ஏன்னா எலெக்ஷன் வர அதை கணக்கு பண்ணி அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அந்த குடியாரன் சீமான் வந்து ஓப்பனாகவே பல இடங்களில் வந்து ஜாதி பெருமை பேசு, குடிபெருமை பேசுன்னு சொல்கிறான். ஸோ குடிபெருமை பேசுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இவன் ஒரு பெருமையை சொல்லுவான், இவன் ஒரு பெருமை சொல்லுவான், இதே பெருமையோட ஏன் பெருமை தான்டா பெருசா பண்ணுறக்கா, இதே ஒரு பெருமையை சொல்லுவான், இதே பெருமையோட ஏன் பெருமை தான்டா பெருசா பண்ணுற இவன் ஒன்று சொல்லுவான். ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படின்னா சண்டையில தான் போய் முடியும். இன்னும் சொல்ல போகிறதா ஆர்எஸ்எஸ்க்கு கைக்கூலியாக தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி செயல்பாடுகளை தான் இந்த தமிழ்நாட்டில் நிறையா பேர் பார்த்துக்கு இருக்காங்க. ஸோ ஜாதி வரிகளுக்கு வந்து இரண்டு வகையான காரணம். ஆண்டாண்டு காலமாக நிறுவப்பட்டிருக்கின்ற சனாதன கொள்கை கோட்பாடு நம்ம எதிர்த்து எதிர்த்தா மட்டும்தான், ஜாதி ஒழிப்பு செஞ்சால் மட்டும்தான் ஜாதி ஒழியை வந்து ஒழிக்க முடியும், இந்த ஜாதி வரிகளை ஒழிக்க முடியும். சனாதன சிந்தனைகளை ஒழிச்சு சமத்துவ சிந்தனை பூத்தினா மட்டும்தான் நம்ம ஜாதி வரியை வந்து ஒழிக்க முடியும். ஆனால் அதற்கு எல்லாமே தயாராக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் தயாராக இல்லை. ஒரு சில பேர்கள் தயாராக இருந்தாலும் கூட இந்த நாம் கூமுட்டை கட்சி, பாமக போன்ற இதர பின்ன ஜாதி அமைப்புகள் எல்லாமே இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாமே வந்து குடிபெருமை பேசு, ஜாதி பெருமை பேசு, ரெண்டு கிலோ மாட்டுக்கறி தின்றுட்டு வந்து எல்லாத்துக்கும் எதிராக நட. நம்ம அன்புமணி ராமதாஸ் ஐயா சார், நம்ம மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நெஞ்சை தூக்கிட்டு சத்திரின்னு திரி, இந்த மாதிரி சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வுகள் உண்டாகிக்கிட்டு இருக்கு இல்லையா. அது எல்லாமே தளர்வுகள் உண்டாகாமல் மறுபடியும் இந்த பழைய காலத்துக்கு கொண்டு போய் ஜாதி அடுக்குமுறையில் கொண்டு போகிற வேலையை தான் இவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களை நம்ம கொஞ்சம் தெளிவாக சிந்திக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவானுங்க அப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்குது, திராவிட மாடல் ஆட்சியில் தான் இந்த மாதிரி ஜாதிய வெறியாட்டங்களும் நடக்குது, ஸோ திராவிட மாடல் தான் காரணம், திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஜாதி வெறியாட்டங்கள் ஒரு ம ஒருத்தனுடைய மனசில் வந்து ஊறி போய் கிடக்குது. ஸோ அதை நம்ம ஒழிக்கிறதாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா ஜனநாயக சிந்தனை தான் விதைக்கணும். ஆனால் நீங்கள் ஜனநாயக சிந்தனையை விதைக்காம மேற்கொண்டு மேற்கொண்டு அவனுக்கு வந்து குடி பெருமை அப்படின்ற மாதிரி சில பெருமை எல்லாமே புகுத்தி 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 அவன் ஜாதி வெறியாட்டத்தில் ஈடுபட்ட உடனே நம்ம அப்படியே தூக்கி வந்து திராவிடத்தின் மேலே வந்து குறை சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? அதைத்தான் இப்போ பண்ணிக்கிருக்காங்க. ஜாதிய கொடுமை நடக்கக்கூடாது அப்படின்னா நீ குடிபெருமை பேசக்கூடாது, ஒரு தனிநபர்கிட்ட போய் குடியுரிமை பேசக்கூடாது, ஒரு ஃபேமிலிகிட்ட போய் குடியுரிமை பேசக்கூடாது, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி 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 அவன் ஜாதி வெறியெல்லாம் மாற்றக்கூடாது. நீ ஜாதி வெறியாகவும் அவனை மாற்றி வைக்கிற, குடியுரிமை பேசி ஜாதி வெறியாகவும் மாற்றி விட்டுற, மாற்றி விட்டு அவன் மனசில் ஏற்கனவே எரிஞ்சுக்க இருக்க ஜாதி வெறிக்கு வந்து மேற்கொண்டு நீ வந்து பெருமைன்ற பேரில் வந்து ஃபியூலை தூக்கி ஊற்றி விட்ற, எரிபொருளை தூக்கி ஊற்றி விட்ற, ஊற்றி விட்டு கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டு திராவிட மாடல் ஆட்சியில் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி சப்பக்கட்டு கட்டினீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? திமுக நம்ம குறை சொல்லி தான் ஆகணும். எந்த இடத்துல குறை சொல்லணும் தெரியுமா? அதாவது சட்டத்திட்டங்களை சரியான முறையில் வந்து பயன்படுத்தாமல் இருக்காங்க தெரியுமா, அப்போ நம்ம குறை சொல்லணும். ஜாதி வெறியாட்டங்கள் நடந்ததற்கு திமுக தான் காரணம் சொல்ல முடியாது. இந்த ஜாதி வெறியாட்டம் நடந்து முடிந்ததற்கு பின்பாக அதை வந்து நடவடிக்கையின் மூலமாக கட்டுப்படுத்த த தயங்குறாங்க இல்லையா, தடுமாறுறாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம குறை சொல்ல முடியும். ஒரு ஜாதி வெறியாட்டம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்பாக நடவடிக்கை எடுக்கணும். எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குது, அந்த ஆணையத்தை வந்து சரியான முறையில் வந்து பின்பற்றணும். சரியான முறையில் வந்து மாதந்தோறும் கூட்டங்கள் போடணும். அதிகாரிகள் எல்லாமே சரியான முறையில் நியமிக்கணும். இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் எஸ்சி எஸ்டி ஆணையில் வந்து அதிகாரிகள் யாரை நியமிக்கணும் அப்படின்னா எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தாலும் நியமிக்க முடியும், நியமி நியமிக்கணும். அப்போ நியமிச்சாதான் அந்த மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் என்ன, துயரங்கள் என்ன அப்படின்ற விஷயங்கள் வந்து அந்த நபர்களுக்கு தெரிய வரும். மாறாக வேறு சமுதாயத்துக்காரங்களை நீங்கள் நியமனம் பண்ணீங்க அப்படின்னா எப்படி அவங்களுடைய வேதனைகள் தெரியும்? தெரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து திராவிடம் வந்து தப்பு பண்ணுது, திமுக ஆட்சியும் தப்பு பண்ணுது. மற்றபடி ஜாதி வெறியாட்டம் நடைபெறுவதற்கு முதல் காரணமே வந்து திமுக கிடையாது. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி நம்பர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.